ஓ சரி, நீ சாப்பிட்டுரு, நான் பில் பே பண்றேன். அக்கா, இந்த எவ்வளோ ரெண்டு சிக்கன் ரைஸ்க்கு?
ஆ சொல்லுமா. ஆ இரநூத்தம்பது ரூபாம்மா.
ம், நான் ஜிபே பண்ணிடுறேன்.
ஆ பண்ணிடு பண்ணிடு.
ம். ம். ஐயோ அக்கா, ஏதோ சர்வர் ப்ராப்ளம் போல, டவர் கிடைக்க மாட்டுது.
ஐயோ
ஆ, சரிக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்கிட்ட ஏடிஎம் கார்டு இருக்குது.
ஆ
அஹ், நான் பக்கத்து ஏடிஎம்ல போய் காசு எடுத்து வந்துடுறேன். கொஞ்சம் வெயிட் பண்றீங்களா?
ஆ, சரி போயிட்டு வாம்மா.
ம், சரிக்கா.
A few moments later.
ஏம்மா நில்லு, எங்க காசு கொடுத்துட்டு போ.
சொல்லுங்கக்கா. காசா? எதுக்கு?
ஏம்மா உன் ஃப்ரெண்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துச்சு, பில் பே பண்றதுக்கு ஸ்கேனர் பண்ணுச்சு. அப்ப ஏதோ சர்வர் ப்ராப்ளமா, அது இல்லைன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க ஏடிஎம் கடையில போய் காசு எடுத்துன்னு போயிருக்குமா.
அ, அ, ஏக்கா, அவ என் ஃப்ரெண்டே இல்ல.
அப்புறம்
ஆ நான் ஏதோ பசிக்குது சாப்பாடு வாங்கி தாங்கன்னு கேட்டேன், அவங்களும் வாங்கி தந்தாங்க. அதை போய் ஃப்ரெண்டுன்னுலாம் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆ,
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவன் தான் நீங்களே பேசிக்கோங்க, நான் வரேன் வரேன்.
ஆ, ஏம்மா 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 நில்லுமா நில்லு.